கடல் வளம் காக்க, மலை வளம் காக்க, மணல் வளம் காக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் மைக் சின்னம். உங்கள் வீட்டு பிள்ளையாய் உங்களில் ஒருவராய் மக்கள் பணியாற்றும் மகத்தான வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்தில் மறவாமல் வாக்களியுங்கள்.
திராவிடமும் ஆரியமும் சுற்றி வளைக்கிறது, நெருக்கடி கொடுக்கிறது. ஆனால் அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே இல்லை என்று போர்க்குணத்தோடு வெறிகொண்டு களமாடும் வேங்கை எங்கள் தேசிய
நடைபெறவிருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் ஒலிவாங்கி மைக் சின்னத்திலே போட்டியிடும் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களை ஆதரித்து இன்னும் சற்று நேரத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நமது பகுதிக்கு வரவிருக்கிறார்கள். அகவணக்கம். தாயக விடுதலைக்காக உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் இந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். ஒளிவாங்கி சின்னத்திலே.